ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில நாளை மறுதினம் உருவாகக்கூடிய சூரிய கிரகணமானது நிறைய தாக்கங்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஏன்னா இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா சர்வ பித்ரு அமாவாசைன்னு சொல்லக்கூடிய மகாலயபட்ச அமாவாசையோடு இணைந்து வந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்பு தான். இது மாதிரி அமாவாசையோடு, அதாவது மிகப்பெரிய அமாவாசையோடு கிரகணங்கள் வர்றது அப்படிங்கிறது ஒரு அரிதான நிகழ்வு தாங்க. இருந்தாலுமே இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா இரவு பதினோரு மணிக்கு மேலே தான் வந்து ஆரம்பமாகுது. ஸோ இந்த கிரகணத்தினுடைய நாட்களானது நெருங்க நெருங்க அதனுடைய தாக்கம் பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து இருக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போது மகர ராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்து என்ன நிகழ்வுகளானது நிகழ இருக்கு, என்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போறீங்க, மேலும் இந்த கிரகண காலங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நீங்கள் விலகுவதற்கு செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் அல்லது கடைசி சூரிய கிரகணம் எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய நாள் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள் தான். இருந்தாலுமே இந்த கிரகணம் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக அது எதிர்மறையான தாக்கங்களை தான் அதிக அளவில் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதுவும் இரவு நேரத்தில் உருவாகிறதுனால பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லாமல் இருக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கிரகணம் பகுதி நேர சூரிய கிரகணமாக தான் வந்து உருவாகி இருக்கு. நைட் டைமில் இருக்கிறதுனால பெருசாக யாரும் வந்து பார்க்க முடியாது. இருந்தாலும் அதனுடைய தாக்கங்கள் நமக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த கிரகணத்தின் மூலமான தாக்கங்களானது மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. அதில் முக்கியமாக இந்த டைமில் பண வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். சொல்லப்போனால் பண வரவு கணிசமாக உங்களுக்கு உயர ஆரம்பிக்கும். புதுசாக ஆடை ஆபரணங்கள் எல்லாமே வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் மகர ராசி நேயர்களுக்கு இந்த கிரகணமானது நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய மனசில் ஒரு தன்னம்பிக்கை வந்து பிறக்க ஆரம்பிக்கும். ஆல்ரெடி தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த மகர ராசி நேயர்கள். இந்த டைமில் இன்னுமே உங்களுக்கு அதிகரிக்க போகுது. எதையுமே வந்து சாதிக்கணும் அப்படின்ற ஒரு மன உறுதியானது இருக்கும். நம்ம பிறந்தோம் வாழ்ந்தோம் அப்படின்னு இல்லாமல் நம்ம சாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து இந்த கிரகணம் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்க போகுது. ஸோ இந்த ஒரு உறுதி இருந்தது அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிடுவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல அற்புதமான வழியை தான் மகர ராசி நேயர்களுக்கு வந்து இந்த கிரகணம் உண்டாக்குதுங்க.
அதோடு பார்த்தீங்கன்னா வாகனம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள்லாம் புதுசாக வாகனம் வாங்கலாம். இது இந்த டைமில் அதுக்கான நல்ல ஒரு யோக அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திருப்தியானது கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையெல்லாம் நல்ல ஒரு அந்யோன்யம் வந்து பிறக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் கூட ஒன்று சேர்ந்து நீங்கள் வாழ ஆரம்பிச்சிடுவீங்க. அதோடு ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியமும் வந்து கிடைக்கிருக்கு. ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்க இந்த கிரகணம் அந்த அமைப்புகளெல்லாம் கொடுக்குமா அப்படின்ற சந்தேகங்கள் கூட இருக்கும். கண்டிப்பாக வந்து இருக்குங்க. உங்களுடைய ஜாதக ரீதியாக நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாமே நடக்கும். அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் ஒரு முறை பார்க்குறது ரொம்ப நல்லது. அப்படி ஒருவேளை உங்களுக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை ரொம்ப தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த காலகட்டங்களில் மகர ராசி நேயர்களுக்கு எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள் தான் இருக்குங்க. அதாவது உங்களுடைய குடும்பத்தில் இவ்வளோ நாளாக இருந்து வந்த எல்லா விதமான சங்கடமான சூழ்நிலைகளும் மாறி ஒரு நிம்மதியானது கிடைக்க ஆரம்பிக்கும். சந்தோஷம் வந்து பிறக்க ஆரம்பிக்கும். ஸோ பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் கூட இப்போ ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. பிரிந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து கவலைப்படாமல் இருங்க. இந்த கிரகணம் உங்களுக்கு நல்ல அருமையான மாற்றத்தை வந்து கொடுக்க போகுது. மேலும் சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் அதிகமாக கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் கோவில் போகிறது, விருந்து விசேஷங்களுக்கு போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்து இருக்குது. சொல்லப்போனால் ஒரு சிலர்லாம் இப்போலேருந்தே அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து தயாராகி இருப்பீங்க. அது மாதிரி நிறைய அமைப்புகள் வந்து இருக்குது. உறவினர்களாலேயும் உங்களுக்கு இந்த டைமில் உதவிகள் வந்து கிடைக்கும். அதே நேரத்தில் அந்த உறவுகளோடு நீங்கள் எச்சரிக்கையாகவும் இருந்துக்கணும். எந்த அளவுக்கு உறவுகள் நமக்கு நல்லது செய்யுதோ அதே அளவுக்கு பாதிப்புகளையும் கொடுக்கக்கூடியது அவங்களா தான் இருக்காங்க. அதனால் அவங்களால ஒரு சில உபத்திரங்களும் வந்து ஏற்படலாம். ஸோ கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அவங்கள்ட்டலாம் பக்குவமாக நடந்துக்கணும். வெளிவட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி நேயர்களுக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு மதிப்பானது இருக்கும். மரியாதை பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையோட வழி உறவுகள் யார் இருக்காங்களோ அவங்க மூலியமாகவும் உங்களுக்கு நிறைய உதவிகள் வந்து கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த காலகட்டங்களில் அவங்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் ஏற்றுக்கோங்க. நீங்களும் அவங்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கோங்க. உங்களுடைய ஆலோசனைகளையும் அவங்க வந்து ஏற்றுப்பாங்க. ஸோ இப்படி ஒருவருக்கொருவர் நீங்கள் கருத்துக்களை வந்து ஏற்றுக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல பிரச்சனைகள் அப்படின்றது இல்லாமல் போயிடும். ஸோ அவங்களுடைய மத்தியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கௌரவம், அந்தஸ்து எல்லாமே வந்து உயர ஆரம்பிக்கும். அதுலேயும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரம் நல்லா இருக்குது, கிரகநிலைகள் நல்லா இருக்குது, தசாபுத்திகள் நல்லா நடந்துட்டு இருந்தது அப்படின்னா எதிர்பாராத அளவுக்கு பணவரவுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இவ்வளோ நாளாக உங்கள் கைக்கு வராத சொத்துகள் கூட கைக்கு வந்து சேரலாம். நிறைய அளவில் மாற்றங்கள் இருக்குது. அதே போல் வேலை செய்யக்கூடியவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு இவ்வளோ நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், அந்த ஒரு இறுக்கமான சூழ்நிலை இது எல்லாமே வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய பணிகளில் எல்லாருடைய ஒத்துழைப்பும் வந்து கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பதவி உயர்வோ சம்பள உயர்வோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளெல்லாம் இருக்குது.
இந்த கிரகணம் கண்டிப்பாக மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை மட்டுமே வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. ஸோ நீங்கள் நினைத்தபடி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்கு இந்த கிரகணம் உங்களுக்கு வழி செய்து கொடுக்க போகுது. ஸோ கிரகணத்தால் பாதிப்புகள் மட்டும்தான் வந்து நிகழும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. கிரகணம் நல்ல வகைகளையும் உங்களுக்கு வந்து உதவியாக இருக்குது. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கிறதும் கெட்டது நடக்கிறதும் அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் தான். இந்த கிரக நிலைகள் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் யார் என்ன தடுத்தாலும் என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக வந்து நடக்கும். ஸோ குப்பையில் கிடக்கிறவங்க கூட கோபுரத்துக்கு வரத்துக்கான அமைப்பு எதுனா நம்மளுடைய நேரம்தான். நமக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா யார் தடுத்தாலும் எத்தனை பேர் வந்து சண்டையிட்டாலும் அது எல்லாமே வந்து தீர்ந்து போகும். ஸோ அந்த மாதிரி தான் மகர ராசி நேயர்களுக்கு இவ்வளோ நாளாக இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. நிர்வாகத்திட்ட கூட நீங்கள் எந்த விதமான கோரிக்கைகளை வச்சிங்கனாலும் அவங்க வந்து ஏற்றுப்பாங்க. ஸோ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்கறதுக்கான நேரமாக இருக்குது. தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்களும் அப்படிதாங்க. நல்ல ஒரு லாபத்தை வந்து நீங்கள் இப்போ பார்க்கலாம். அதாவது லாபம் உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக வந்து கிடைக்கும் அப்படின்றத விட லாபம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் பெருசாக அதில் வந்து கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நஷ்டமும் வந்து உங்களுக்கு ஆகாது. ஒரு சில நேரங்களில் வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கான சாத்தியங்கள்லாம் இருக்குது. அப்படி ஒரு வேளை வீண் விரயமாக ஆகிற மாதிரி தோணுது அப்படின்னா அதை நீங்கள் தான் வந்து சிந்தித்து சுப விரயமாக வந்து மாற்றிக்கணும். ஏன்னா சுப விரயங்கள் செய்யும் பொழுது மட்டும்தான் தேவையில்லாத வீண் விரயங்கள் எல்லாம் தடுக்கப்படும். அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்ற முயற்சியை நீங்கள் இந்த டைமில் எடுக்க வேண்டாம். ஏன்னா அது பலருக்கும் பார்த்தீங்கன்னா சாத்தியமாகறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ தேவையில்லாமல் நீங்கள் அந்த இடத்துல பணத்தை செலவு பண்ணி நஷ்டமாக வேண்டாம். இந்த டைமில் அந்த முயற்சியை மட்டும் கைவிட்டுடுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா மறைமுகமான போட்டிகளானது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுடைய வியாபார ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ போட்டிகள் அப்படின்றது மறைமுகமாக இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் பார்த்து கரெக்டாக வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும் போதும், எந்த பிரச்சனையுமே இந்த டைமில் இருக்காது. மேலும் வரக்கூடிய இந்த கிரகணமானது உங்களுடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது. அதாவது குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் நீங்கள் முன்னேற்றங்களை தான் பார்க்க போகிறீங்க. புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் அதிகரிக்கும். கணவருடைய பாராட்டுக்களும் கண்டிப்பாக வந்து இருக்குது. ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வேலையில் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ப்ரமோஷன் கிடைக்கும், சேலரியில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், நிறைய வந்து உங்களுக்கு அமைப்புகள் இருக்குது, நல்ல ஒரு மதிப்பானது கிடைக்கும். எல்லாருடைய மத்தியிலும் குடும்பமாக இருக்கட்டும், வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், சமூகமாக இருக்கட்டும், இல்லை எல்லா இடங்கள்லையுமே உங்களுக்கான மதிப்பானது முன்னாடி இருந்ததை காட்டிலும் இப்போ ஒரு படி உயர தான் ஆரம்பிக்க போகுது. ஸோ இது உங்களுடைய மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு சூழ்நிலைகளை தான் இந்த கிரகணம் உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்குது.
ஸோ மகர ராசி நேயர்கள் தொடர்ந்து இந்த காலகட்டங்களில் இன்னுமே சிறப்பான பலன்களை அடுத்தடுத்து நீங்கள் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமையெல்லாம் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்ல மாற்றங்களை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் எல்லாருமே இந்த தருணத்தில் ஆஞ்சநேயர் பெருமான மனசார வந்து பிரார்த்தனை செய்துட்டு ஜெய் ஆஞ்சநேயா அப்படின்னு மூன்று முறை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அவருடைய முழுமையான ஆசிகள் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தடுத்து நல்ல விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க.